சத்திய தர்மத்தால் ஈர்க்கப்பட்டு பக்தி செலுத்தும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் நவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
9 படிநிலைகளில் கொலு வைக்கும் முறைகளை நாம் இன்று காண இருக்கிறோம். கொலு என்ற சொல்லுக்கு அழகு என்றும் வைராக்கியம் என்றும் பொருள் உண்டு. அன்னையான ஆதிபராசக்தி கொலு இருக்கிறாள் என்றால் அழகாய் அமர்ந்து இருக்கிறாள் என்பது மட்டுமல்ல, அழகோடு அமர்ந்தும் இருக்கிறாள் என்பதே முக்கியமான ஒன்று. காரணம் யாது எனில், யாவரும் தேவையில்லாமல் அவதரித்ததோ அங்கும் இங்குமாக அமர்ந்து இருப்பதோ இல்லை. அன்னை கொலு அமர்ந்தால் வைராக்கியமான அசுர வதத்திற்காக அமர்ந்தாள். 9 நாட்கள் 9 ராத்திரிகள், அதுவே நவராத்திரி என்பதாகும். 9 படிநிலைகளில் கொலு வைக்கும் முறைகள். முதல் படியில் ஓர் அறிவு இனங்கள், புல் இனம், கொடி இனம், செடிகளின் இனங்கள். இரண்டாவது படியில் ஈரறிவு உயிரினங்கள், நத்தை, சங்கு போன்ற உயிரினங்கள். மூன்றாவது படியில் மூன்றறிவு உயிரினங்கள், கரையான் மற்றும் எறும்பு போன்ற உயிரினங்கள். நான்காவது படியில் நான்கு அறிவு உயிரினங்கள், அதாவது நண்டு, வண்டு போன்ற உயிரினங்கள். ஐந்தாவது படியில் ஐந்து அறிவு உயிரினங்கள், விலங்குகள் மற்றும் பறவை இனங்கள் இங்கே கொலு அமர்த்தப்படுகின்றன. ஆறாவது படியில் ஆறு அறிவு பெற்ற உயிரினங்கள் 84 லட்சம் மனித இனங்களே ஆறறிவு உயிரினங்கள். மூன்று வகை குணங்களாக மனித இனங்களை பிரிக்கிறார்கள். சத்வம், ரஜோ, தமம். இவற்றுக்கான கொலு பொம்மைகள் ஆறாவது படியில். ஏழாவது படியில் மனிதனுக்கு மேம்பட்டு வாழும் மகான்கள் மற்றும் மகரிஷிகள். எட்டாவது படியில் நவக்கிரக அதிபதிகள், பஞ்சபூதங்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், திதி தேவதைகள் மற்றும் தேவர்கள். ஒன்பதாவது படியில் மும்மூர்த்திகள் அவரவர் தேவியருடன் அமர்ந்திருத்தல். நடுவே அன்னையான ஆதிபராசக்தி கொலு இருப்பதாக அமைத்தல் வேண்டும்.
நவராத்திரி கொலுவின் மூல மந்திரம் ஓம் ஹரீம் சாமுண்டி ஆசனாயாயை நம. ஓம் ஹரீம் சாமுண்டி ஆசனாயாயை நம. ஓம் ஹரீம் சாமுண்டி ஆசனாயாயை நம. நன்றி.